இப்போ இதை.
வரி வருவாய் நிதி பகிர்வில் இந்த பதினாறாவது நிதிக்குழுவில் நாற்பத்தி ஒரு சதவீதமாக இருப்பதை நாற்பது சதவீதமாக குறைக்கும் முயற்சியில் இந்திய ஒன்றிய அரசு ஈடுபட்டுள்ளதை அறிந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நானும் தோழர் ரவிக்குமார் அவர்களும் நிதியமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்களையும் பதினாறாவது நிதிக்குழுவின் தலைவர் திரு அரவிந்த் பனாகிரியா அவர்களையும் நேரிலே சந்தித்து கோரிக்கை மனு வழங்கியிருக்கிறோம். நாற்பத்தி ஓரு சதவீதம் என்பதை ஐம்பது சதவீதமாக உயர்த்த வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம். மேலும் செஸ், சர்சார்ஜ் போன்ற வரி வருவாயில் மாநில அரசுகளுக்கும் பங்கு தர வேண்டும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். பொதுத்துறை நிறுவனங்களை, என்எல்சி போன்ற பொதுத்துறை நிறுவனங்களை விற்பனை செய்கிற போது அதில் மாநில அரசுக்கும் உரிய பகிர்வை தர வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறோம். இந்த கூட்டத்தொடரில் கல்வி தொடர்பான விவாதத்தில் அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களை, மக்களின் உணர்வுகளை காயப்படுத்தும் வகையிலே பேசியது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்று, வேதனை தரக்கூடிய ஒன்று. அதனை தமிழ்நாடு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தோம், கண்டித்தோம், ஆர்ப்பாட்டங்களில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோம். அவர் தான் பேசியதை திரும்ப பெற்றுக்கொள்வதாக அறிவித்தாரே தவிர வருத்தம் தெரிவிக்கவோ மன்னிப்பு கோரவோ அவர் தயாராக இல்லை. தமிழ்நாட்டு மக்களை அவர் அவ்வாறு காயப்படுத்தியதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது. மும்மொழி கொள்கை தொடர்பாக தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கிற நிலைப்பாடு மிகவும் வரவேற்கக்கூடிய ஒன்று. தமிழ்நாடு பாஜக தலைவர்கள் தமிழ்நாட்டு மக்களின் நலன்களுக்கு எதிராக தொடர்ந்து பேசி வருகிறார்கள். திமுகவையும் திமுக அரசையும் விமர்சிக்கிறோம் என்கிற பெயரில் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை அவர்கள் மேற்கொண்டு வருவது கண்டனத்திற்குரியது. இருமொழி கொள்கையே போதுமானது. தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, india முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் இருமொழி கொள்கையை நடைமுறைப்படுத்துவதுதான் இந்திய ஒருமைப்பாட்டுக்கும் இந்திய மக்களின் ஒற்றுமைக்கும் ஏற்புடையதாக இருக்கும். ஆகவே மும்மொழி கொள்கை என்பதை அரசின் கொள்கையாக இந்தி பேசாத பிற மாநில மக்களின் மீது திணிப்பது கூடாது என்பதுதான் நம்முடைய தமிழ்நாட்டு அரசின், தமிழ்நாட்டு மக்களின் நிலைப்பாடாகும். ஆனால் பாஜகவை சார்ந்தவர்கள் ஏதோ இந்தியை படித்தால் உடனே வேலைவாய்ப்பு கிடைத்துவிடும், இந்தியை படித்தால் உலகம் முழுவதும் வேலைவாய்ப்பை பெற முடியும் என்பதை போன்ற ஒரு மாயத் தோற்றத்தை திட்டமிட்டு உருவாக்குகிறார்கள். இந்தியை தாய்மொழியாக கொண்ட மாநிலங்களிலேயே வேலைவாய்ப்பு கிடைக்கவில்லை. இந்தி பேசக்கூடியவர்கள் தமிழ்நாட்டுக்கு வேலை தேடி வருகிறார்கள் என்பதுதான் உண்மை. இப்படி இருக்க ஒரே தேசம் ஒரே மொழி என்கிற நிலையை எதிர்காலத்தில் உருவாக்கும் உள்நோக்கத்தோடு பாஜகவினர், பாஜக ஆட்சியாளர்கள் செய்வதை அம்பலப்படுத்துகிறோம், அதை எச்சரிக்கிறோம்.
சார், சென்னையில் வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெறும் அனைத்து கட்சி கூட்டத்தில் மற்ற கட்சி தலைவர்கள் பங்கேற்கணும்னு சொல்லிட்டு முதல்வர் தலைமையான நபர்கள் வந்து அழை அழைப்பு விட்டுருக்காங்க. அந்த அனைத்து கட்சி அத தொகுதி மறையீடு விஷயமா தொடர்ந்து இந்த நீட்டு உள்ளிட்ட விஷயங்களை வந்து தமிழக தென் மாநிலங்களால பாஜக அரசு செவி சாய்க்காத நிலையில இது வந்து இந்த மாதிரி ஒரு முன்னேற்றம் வந்து மீண்டும் அவங்க செவி சாய்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த பிரச்சனை முற்றிலும் வேறானது. நீட் போன்ற பிரச்சனைகளில் பிற மாநிலங்கள் கையாளுகிற அணுகுமுறை என்பது வேறு. ஆனால் நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான மறுவரையறை மேற்கொள்ள இருக்கிற காலச்சூழலில் இது குறித்து கலந்தாய்வு செய்வதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மேற்கொண்டிருக்கிற இந்த முயற்சி தென்னிந்திய மாநில தலைவர்களால், முதல்வர்களால் வரவேற்கப்படுகிறது. அவர்கள் அனைவரும் இந்த கூட்டத்தில் பங்கேற்க இருக்கிறார்கள் என்பது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. இது மிகவும் விரிவாக விவாதிக்கப்பட வேண்டிய ஒன்று. ஆகவே இந்திய ஒன்றிய அரசு இதை கட்டாயமாக கவனத்தில் எடுத்துக்கொள்ளும். அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு அழுத்தத்தை நாம் கொடுக்க இருக்கிறோம். நாளை மறுநாள் பதினான்காம் தேதி தமிழ்நாடு அரசு பட்ஜெட் தாக்கல் செய்ய உள்ளது. இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் ஒரு முழுமையான பட்ஜெட் கூட்டத்தொடராக இந்த ஆட்சி காலத்தில் நடைபெற உள்ளது. இது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கூட்டத்தொடராகவும் அமைய இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அரசமைப்பு சட்டம் பதினாறு நாலு ஏ பிரிவின்படி பட்டியல் சமூக மற்றும் பட்டியல் பழங்குடியின மக்களுக்கான பதவி உயர்வில் இடஒதுக்கீடு சட்டம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்று கோரியிருக்கிறோம். முதல்வருக்கு அதை கோரிக்கை மனுவாக வழங்கியிருக்கிறோம். இந்த கூட்டத்தொடரில் அதை சட்டமாக கொண்டு வருவார்கள் என்று பெரிதும் நம்புகிறோம்.
அதேபோல அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடி திட்டம் மிக சிறப்பான திட்டம். அதற்கு கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும், அதை இன்னும் வெற்றிகரமாக நடத்த வேண்டும். கடனுதவி கேட்கக்கூடியவர்களுக்கு, தொழில் தொடங்க விரும்புகிற முனை தொழில் முனைவோருக்கு இன்னும் விரிவாக வாய்ப்புகளை வழங்க வேண்டும் என்பதையும் முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம். கட்டாயம் முதல்வர் அந்த திட்டத்திற்கு மேலும் கூடுதல் நிதி ஒதுக்குவார் என்று நம்புகிறோம். நன்னிலம் திட்டம் என்கிற புதிய திட்டம் முதல்வர் அவர்களால் அறிவிக்கப்பெற்று நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஆனால் அதற்கும் போதிய நிதி ஒதுக்கீடு செய்யாததால் பல மாவட்டங்களில் அந்த திட்டம் இன்னும் நடைமுறைக்கே வரவில்லை என்பது அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அந்த திட்டத்தின் கீழ் நிலம் பெற விரும்புகிறவர்கள் அது பற்றிய விழிப்புணர்வு இல்லாதவர்களாகவும் இருக்கிறார்கள். எனவே அந்த திட்டத்தையும் வெற்றிகரமாக முதல்வர் அவர்கள் நடத்த வேண்டும், அதற்கு போதிய நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். மேலவளவு போராளிகள், சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக உயிரிழந்தவர்கள், அந்த கிராமத்தை தத்தெடுத்து அந்த கிராமத்திற்கான வளர்ச்சி திட்டங்களை தமிழக அரசு அறிவிக்க வேண்டும். அதேபோல கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய சாவு, அதிலே அறுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு என்கிற நிலையில் அந்த கிராமங்களையும் அரசு தத்தெடுத்து அந்த கிராமங்களின் வளர்ச்சிக்கு அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மேலவளவு படுகொலையில் உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு அவர்கள் வறுமையில் உழலும் நிலை இன்னும் நீடிக்கிறது. அந்த குடும்பத்தினருக்கு அற வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் போதிய நிதி வழங்கப்பெறவில்லை. ஆகவே அவர்களுக்கு உரிய நிதியை வழங்க வேண்டும் என்றும், அந்த குடும்பத்தில் ஓய்வூதியம் குடும்பத்தினருக்கு ஓய்வூதியம் வழங்க அரசு ஆவண செய்ய வேண்டும் என்றும் இதற்கான அறிவிப்பை இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் முதல்வர் அறிவிக்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுக்கிறோம்.